ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் எல்லாருக்குமே நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நெஞ்சங்களுக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற காணொளிகள் உங்களுக்கு உடனே வரும். அடுத்தபடியாக ஜாதகம் நிறைய பேர் பார்க்கணுன்னு வரீங்க. அந்த நம்பர் கொடுத்துருக்காங்க, அந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் வாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஜாதகம் பார்த்துக்கலாம். இப்போ இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. சுக்கிர பகவான் அப்படிங்கும்போதே நமக்கு சந்தோஷம் அதிகமாக இருக்கும். ஏன்னா சந்தோஷக்காரகனே அந்த சுக்கிர பகவான் தான். சுக்கிரம் அப்படின்னாலே, சுக்கிலம் அப்படின்னாலே வெள்ளை, எல்லாமே சந்தோஷம். அந்த சந்தோஷக்காரகன் இதுவரைக்கும் மீன ராசியில் உச்சமடைஞ்சு சூப்பராக இருக்கார். முன்னாடி ராகுவோட சேர்ந்திருந்தார், அப்புறம் ராகு பெயர்ச்சி ஆகிட்டார். இப்போ சனி பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்கப்படி அங்கே வந்து இப்போ சனீஸ்வர பகவானோட சேர்ந்திருந்தார். இப்போ வந்து இந்த மீன ராசியை விட்டு விலகி மேஷ ராசியில் வந்து சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த களத்திரக்காரகன் சுக்கிர பகவான் 31/5/2025 முதல் 29/6/2025 வரைக்கும் கிட்டத்தட்ட 30 நாட்கள் மேஷ ராசியில் செவ்வாயோட வீட்டில் பயணம் பண்ண போகிறார். இந்த சுக்கிர பகவான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷப ராசிக்கும் துலாம் ராசிக்கும் அதிபதி. பரணி, பூரம், பூராடம் இந்த 3 நட்சத்திரத்துக்கு அதிபதி இந்த சுக்கிர பகவான். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் 31/5/2025 முதல் 13/6/2025 வரைக்கும் கேதுவின் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். 14/6/2025 முதல் 25/6/2025 வரைக்கும் அவரோட சொந்த நட்சத்திரம், அவரோட நட்சத்திரங்கிறது அந்த நட்சத்திரத்தில் பரணி நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். 26/6/2025 முதல் 29/6/2025 வரைக்கும் சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். இந்த 30 நாட்கள் மேஷ ராசியில் அற்புதமாக சஞ்சாரம் பண்ணி ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதுருமை சிம்ம ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சகாயாதிபதி, ஜீவனாதிபதி. நீங்கள் எந்த அளவுக்கும் முயற்சிகளை மேற்கொள்றீங்க அப்போ அந்த ஜீவனம் உங்களுக்கு விருத்தி அடையும். ஒவ்வொரு சுக்கிர பயிற்சியும் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா 3 10 கூடிய அதிபதி. எந்த முயற்சி நீங்கள் விட்டுட்டீங்களோ அது வராது உங்களுக்கு. முயற்சியோடு இருந்தீங்கன்னா அந்த ஜீவனம் உங்களுக்கு விருத்தி அடையும். அந்த 3 10 கூடிய அதிபதி இது வரைக்கும் எங்கே தானே அஷ்டம ராசி. அஷ்டம ராசி பரவாயில்ல, உச்சமா வேற. அந்த உச்சம் அப்படிங்கும்போதே 8ஆம் இடத்துல மறைவு, மறைந்து சில நன்மைகளை உங்களுக்கு கொடுத்தார், மறைவான சில உயர்வுகளை கொடுத்தார். அதான் இந்த புதையல்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? புதையல்லாம் வந்து பூமிக்கு அடியில் நமக்கே தெரியாது, எந்த இடத்துல இருக்குன்னு தெரியுமா? தெரியாது. ஏதோ நம்ம செய்ய அது கிடைக்கும். அந்த மாதிரி சில பேருக்கு லாட்ரி சீட்லேயும் பணம் விழுந்திருக்கு. நிறைய பேருக்கு எதிர்பாராத ஒரு வருமானம், ரொம்ப நாளாக யாருக்கோ கொடுத்துருக்கீங்க, அந்த பணமெல்லாம் இப்போ திரும்பி வந்திருக்கு. ஏதோ ஒன்று வகையில் உங்களுக்கு அஷ்டமத்திலிருந்து உச்சமடைந்த சுக்கிர பகவான் சில நன்மைகளை கொடுத்தார். இப்போ அவர் எங்கே வர்றாருன்னா பாக்கியஸ்தானம், 9ஆம் இடம். 9ஆம் இடம் அப்படிங்கும்போது என்ன விசேஷம்? உங்களோட உத்தியோகம் முன்னேற்றம் அடையும். தொழில் வியாபாரம் இப்போ இருக்கிற இடத்துலேருந்து கொஞ்சம் மேலே போகும். தந்தையார் உங்களுக்கு இது வரைக்கும் அப்படியே முதுக காமிச்சிட்டு உட்காந்துருந்தார், கரெக்டாக அப்படியே முறுக்கிட்டு இருந்தார். நீங்கள் அதுக்கு மேலே திரும்பி கூட பார்க்கல, அந்த அளவுக்கு அப்படி இருந்தது. தந்தை மகன் உறவு அப்படி இருந்தது. இப்போ அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். தந்தையார் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். பிதுரார்ஜித சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள், இதெல்லாம் நல்லபடியாக இருக்கும். 31/5/2025 முதல் 13/6/2025 வரைக்கும் கேதுவின் அஸ்வினி நட்சத்திர காலில் இந்த சுக்கிரபகவான் டிராவல் பண்ணுற நேரத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா கேது வந்து ஞானக்காரகன். அப்போ ஒரு ஞானத்தை கொடுப்பார். எதையாவது பேசி மாட்டின்றுவீங்க. அதான் எதாவது ஒன்று பேசிட்டு மாட்டின்றுவீங்க. ஏன்னா 8ஆம் இடத்துல சனீஸ்வர பகவான், 7ஆம் இடத்துல ராகு இருக்கிறது கூட பரவாயில்ல. ஆனால் ஜென்மராசியில் கேது, ஏற்கனவே கேது ஜென்மராசியில் உட்காந்துன்னு உங்களுக்கு சில படிப்பினைகளை கொடுத்துட்டு இருக்காரு. வாயால் மாட்டிக்கிறீங்க. இப்போ 7ஆம் இடத்துல இருக்கிற ராகு உங்கள் குடும்பத்தில் குழப்பத்தை கொடுத்துட்டு இருக்காரு. ஆனால் என்ன, குருவோட பார்வை அங்கே விழுது, 9ஆம் பார்வை. அதனால சமாளிக்கிறீங்க. ஒரு பேச்சிலேயே ஒரு இதில் சமாளிச்சுட்டு போறீங்க. ஆனால் அஷ்டமத்தில் இருக்கிற சனீஸ்வரன் உங்களை அப்படியே தட்டி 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 வைக்கிறார். அதையும் மீறி செயல்பட்டு தான் ஆகணும். கரெக்டாக? அந்த வகையில் இந்த காலகட்டத்தில் நம்ம கொஞ்சம் எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். 14/6/2025 முதல் 25/6/2025 சுக்கிர பகவானின் சொந்த நட்சத்திரமான பரணி நட்சத்திர காலில் இவர் வரார். அப்போ நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய ஒரு வாய்ப்பு, உத்தியோகத்தில் ஒரு உயர்வு, தொழில் வியாபாரத்தில் ஒரு லாபம், புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, உத்தியோகமே இல்லைங்கிற குழந்தைகளுக்கு நல்ல உத்தியோகம் கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த அந்த சச்சரவுகள்லாம் கொஞ்சம் அடங்கி போகும். அடங்க மறுங்கிறதுல கிடையாது, அடங்கி போகும், அப்படியே இருக்கும், பிரச்சனை இல்லை. அப்படியே ஒரு தெளிவான ஒரு சூழ்நிலை இருக்கும். சுபகாரிய பேச்சுக்கள் நிறைவேறும். சுபகாரிய பேச்சுக்கள், ஏன்னா 7ஆம் இடத்துல ராகு குடும்பத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவார். ஏன்னா குடும்பத்தை ஏற்படுத்தினா தான் குழப்பமே வரும். எல்லார் வீட்லேயும் பாருங்க சண்டை இருக்கும். ஆனால் சண்டையில் கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் கணவன் மனைவி விட்டு கொடுத்து போகிறாங்க பாருங்க, அங்கே தாங்க குடும்பமே சந்தோஷமாக இருக்குன்னு அர்த்தம். அந்த வகையில் குடும்பத்தில் ஒரு சுபகாரிய பேச்சுக்கள் நிறைவேறும். 26/6/2025 முதல் 29/6/2025 வரைக்கும் உங்கள் ராசிநாதன் சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திர காலில் வரார். இந்த நேரத்தில் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. கண்டதை சாப்பிட்டுக்காதீங்க. பொறுமையாக உங்கள் உடம்பை கவனிச்சுக்கோங்க. உத்தியோகத்தில் பரபரப்பாக இருக்க வேண்டாம். சாதாரணமாக வேலை செய்யுங்க, அதுவே உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். அதேமாதிரி தொழில் வியாபாரத்தில் நல்ல வேலை வாங்குங்க, பணியாளர்களை நல்ல வேலை வாங்குங்க. நீங்கள் ஒன்று ஒன்றும் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த மாதிரி இருந்தாலே நல்லது. அதேமாதிரி சில பேர் எடுக்கிற காரியங்கள் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். ஆக பரிகாரம் அப்படின்னு என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். அஷ்டலட்சுமியை வழிபாடு பண்ணுங்க. அஷ்டலட்சுமி தான் உங்கள் கஷ்டத்தெல்லாம் தீர்க்கிற தாயார்.
அத்தனை தெய்வமும் சேர்ந்தது. அஷ்டலக்ஷ்மி, தனம் தானியம் வித்யா எல்லாம் சேர்ந்தது, சந்தானம் எல்லாம். அப்போ உங்களோட 8 விதமான ஒரு சந்தோஷங்களும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஓம் ஸ்ரீ அஷ்டலக்ஷ்மியை நமக. தினந்தோறும் 108 தடவை சொல்லுங்க, ஓம் ஸ்ரீ அஷ்டலக்ஷ்மியை நமக. உங்கள் கஷ்டமெல்லாம் மறந்து ஓடிடும். சுக்கிரபகவானோட அருள் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினாலே 3 10 குடைய அதிபதி சுக்கிர பகவான் உங்களது பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு அற்புதமான ஒரு முன்னேற்றமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.